அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம ஒரு அழகான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். ஆமாம், நம்ம அழகை பற்றிய ஒரு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய அழகை மெருகேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஸலவாத். இன்றைக்கு எந்த விதமான வயதில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அழகாக இருக்கணும் அப்படின்னு தான். ரொம்ப வயசானவங்களை கூட கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க, நான் அழகாக இருக்கணும், என்னுடைய முகத்தில் பருக்கள் இருக்கக்கூடாது, வடுக்கள் இருக்கக்கூடாது, தழும்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி எல்லா தரப்பினரையும் மெருகேற்றக்கூடிய ஹூருலீன்களைப் போல அழகாகவும் ஒளியாகவும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஸலவாத். இந்த ஸலவாத்தை நீங்கள் 11 நாள் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் தினமும் 11 முறை ஓதி உங்களோட உள்ளங்கையில் ஊதி உங்களோட முகத்தில் நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய முகத்திற்கு அல்லாஹ் தஆலா ஒரு புது விதமான ஒளியை ஏற்படுத்துவான். எல்லோருமே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இவ்வளவு அழகாக மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவு உங்களுடைய முகத்தில் அல்லாஹ் தஆலா அழகையும் ஒளியையும் கொடுப்பான். அது மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் நிறைய மாற்றங்களை தருவான். நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க, நிம்மதியாக ராகத்தாக இருப்பீங்க. ஏன்னா அகத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதுதான் முகத்தில் தெரியும். முதல்ல உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிருச்சு, அந்த இடம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, அமைதியாயிடுச்சு அப்படின்னாலே முகமும் அழகாக ஒளிவாக தான் இருக்கும். அப்போது அகத்தையும் முகத்தையும் எப்படி சீராக மாற்றுறது அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். இதற்கான தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னா அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. வேற எதுலேயுமே நமக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஒன்று, அழகாக இருக்கிறதுக்கு ஏதாவது க்ரீம்களை வாங்கி பூசி முகம் கொஞ்சம் அழகாக தெரியலாம். மற்றபடி உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் யார் இந்த அத்தனை படைப்புகளுக்கும் அழகை கொடுக்கறானோ அப்படிப்பட்ட ஒருத்தன்கிட்ட கேட்கும்போது தான் அகத்தில் இருக்கிற பிரச்சனையும் தீரும், முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும். அகமும் அழகாக இருக்கும், முகமும் அழகாக இருக்கும். இந்த ரெண்டுக்குமே தீர்வு நம்முடைய ரப்பு கிட்ட தான் இருக்குது. அப்படிப்பட்ட தீர்வை கொடுக்கக்கூடிய அழகான செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த செலவாத்தை தினமும் தவறாமல் 11 முறை ஓதி உங்களுடைய உள்ளங்கையில் ஊதி உங்களுடைய முகத்தில் தடவிட்டு வாங்க. இதை நீங்கள் 11 நாள் சேலஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நான் ஓதுவேன் அப்படின்னு நினச்சி நியத்தை வச்சுக்கிட்டு ஓதுங்க. 11 நாட்களில் உங்களுடைய முகத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா உங்களுடைய முகத்திற்கு க்ளோயிங்கை கொடுத்துருவான். ரொம்ப அழகாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த சிறந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
அதுதான் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் மஸ்ரூரன் ஃபீஹி ஜசீலன் ஜமீலன் தாயிமன் பிதவாமி முல்கில்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய ராஜ்யம் நிலைத்திருக்கும் வரையில் அழகான மகிழ்ச்சி நிறைந்த அருட்கொடைகளை பொழிவாயாக. இன்னும் பரக்கத்தான அருட்கொடைகளை அதிகம் அதிகம் பொழிவாயாக. அவ்வளோதான், சிறந்த ஒரு ஸலவாத். இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 11 நாள் சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. அதுவும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் நீங்கள் சேலஞ்ச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் ஏராளமான நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே அதிக அளவு செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அதில் இந்த செலவாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அழகான பரக்கத் வாய்ந்த அருட்கொடைகளை கொடுப்பார். இதனால் நாமும் நம்முடைய குடும்பமும் எப்போதுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான அழகான பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.